JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். Thug life கமல் சிம்பு நடிச்ச படம் விமர்சனத்தை பற்றி நான் சொல்ல போறேன். இந்த மயிறு படத்துக்கு படத்தை திரையிடக்கூடாதுன்னு பயங்கர பிரச்சனை, தமிழை பத்தி பேசிட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு டப்பா படம்னு கமல் சிம்பு மணிரத்னத்துக்கு தெரிஞ்சு போச்சு போல. ப்ரமோஷனுக்காக வேணும்னா தமிழை பத்தி பேசி பிரச்சனை உண்டாக்கி இதன் மூலமாவது படம் ஓடும் கல்லா கட்டலாம் பண்ணி இருக்கிறாங்க போல. படம் ஆக பாலாவதி படம், படம் ஆக பாலாவதி மயிறு படம் இது. ஒரே தலைவலி. நான் நல்ல வேளை காசு கொடுத்து பார்க்கல, இன்டர்நெட்ல தான் பார்த்தேன். படம் இன்னைக்கு வெளியாச்சு, இன்னைக்கு மத்தியானமே இன்டர்நெட்ல வந்து போச்சு. சரி, விமர்சனம் போடலாமா வேணாமான்னு நினைச்சேன். நான் வேற கன்னட வெறியர்களை எச்சரிக்கைன்னு சொல்லிட்டு வேற தமிழை பத்தி பேசுறதுனால சப்போர்ட் பண்ணி வேற பேசிட்டேன். தயவு செய்து கமல் சார், உங்க காலை பிடிச்சி கேட்டுக்கிறோம், நீங்க கன்னடர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு தயவு செய்து கன்னடர்களிடம் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்துச்சுன்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த படத்தை கர்நாடகாவோட தயவு செய்து ரிலீஸ் பண்ணுங்க. கர்நாடகர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு மண்டை மூளை பித்து பிடிச்சி பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோடா அவங்க அலையணும். கர்நாடக மக்களை வெறியர்களை பழிவாங்க இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. பிளீஸ் தயவு செய்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த படத்தை கர்நாடகாவில் வெளியிடுங்க. கர்நாடகர்கள்லாம் பார்த்துட்டு சாவட்டும், இந்த படத்தை பார்த்து மண்டையில மூளை கட்டி வந்து சாவட்டும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான கதை. இதோட செத்தாண்ட ஒழிஞ்சாடா மணிரத்னம். ஏற்கனவே சங்கர ஒழிச்சு கட்டிட்டாரு கமல் இந்தியன் 2ல. இந்த மயிர் படத்தையாட 200 கோடி ரூபாய்க்கு எடுத்தீங்க. ஏண்டா இந்த 200 கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்திருந்தா, இந்த 200 கோடி ரூபாயை என்கிட்ட கொடுத்திருந்தா நான் கிட்டத்தட்ட ஒரு 10 அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை வாங்கி லைஃப் ஃபுல்லா பாதாம் பருப்பும் நெய்யும் தேனுமா சாப்பிடுவேனடா. 4 தலைமுறைக்கு சாப்பிடுவேனடா. அநியாயமா 200 கோடி ரூபாய் வேஸ்ட் ஆக்கிட்டீங்களாடா. டேய், அதை விட இந்த படத்தோட கதை என்னன்னா ரெண்டே லைன் தாங்க. அனாதை இருக்கிற சிம்புவை கமல் வளர்த்து பெரிய ஆளாக்குறாரு. சிம்பு கமலை போட்டு தள்ளிட்டு தான் வந்து அந்த இது தலைவனாகணும்னு ஆசைப்படுறாரு. கடைசியில 2 பேருக்கு சண்டை நடக்குது. அப்ப கமல் குத்துன குத்துல சிம்பு செத்து போயிடுறான். இதுதான் கதை. இந்த உருப்படாத இந்த கதை எத்தனை படத்துல பாக்குறது? அதுலயும் இந்த விருமாண்டி படத்துல அபிராமின்னு ஒருத்தி நடிச்சிருப்பா கமல் கூட ஜோடியா. அவதான் இந்த படத்துல கமலுக்கு ஜோடி. பெண்களே, தமிழக பெண்களே, கர்நாடக பெண்களே, உலக பெண்களே ஜாக்கிரதை. கமலுக்கிட்ட பேசும்போது ஒரு 10 அடி தூரம் தள்ளி நின்று பேசுங்க. கிட்டக்கு நெருங்கி பேசிட்டே இழுத்தடிச்சு கிஸ் அடிச்சுருவார் போல கமல். முத்த மன்னன், முத்த நாயகன், உலக நாயகனோ கிழவு நாயகனோ, இது முத்த நாயகனு பேர் கூட. அவனை இந்த புன்னகை மன்னன் படத்துல இந்த ரேகாவும் கமலும் தற்கொலை பண்ணிக்க போகும்போது இழுத்து அடிப்பாங்க பார் கமல் கிஸ்ஸு. ரேகாவுக்கு மயக்கமே வந்து அப்படியே சொக்கிடுவா. கிட்டக்க பொம்பளை உதட்ட பார்த்தா விட மாட்டான் போல. 70 வயசு கிழட்டு பயிலானா கூட இன்னும் ஆசை விடல பார். மீச நரைச்சாலும் ஆசை விடல பார். அபிராமி டக்குனு இழுத்து வச்சு அடிக்கிறார் கிஸ்ஸு. ஐயோ, பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு கிட்டக்கு போனா கூட விட மாட்டான் போல கமலு. சினிமாவிலே இப்படின்னா நேர்ல என்ன பண்ணி அடிப்பான். பேசாம அபிராமி, கமல் 7 முறை கற்பழிச்சதா சொல்லி இந்த சீனை காட்டி கோர்ட்ல கேஸ் போட்டு ஒரு 100 கோடி ரூபாய் கேளு விஜயலட்சுமி மேடி. சீக்கிரம் செட்டில் ஆயிடலாம். முதல்ல அது போடு. இந்த மாதிரி படத்துல நடிக்கும் போது திடீர்னு என்னை இழுத்து கிஸ் அடிச்சுட்டு பாருங்க ஆதாரம், இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா 100 கோடின்னு சொல்லிட்டு கேளு. நல்லா ஆதாரம் கிடைச்சு போச்சு. இந்த படத்தை பார்க்கறத விட குவார்டர் அடிச்சு குப்பரை படுக்கிறா போங்கடா. நன்றி, வணக்கம்.